ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவன்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சிங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, ஸோ New மொபைல் ஸ்கேம், நிறைய மோசடி நடக்குது. மக்களே உஷாராக இருங்க. என்னென்னா, ஸோ ஒரு நியூவாக ஒரு மொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த மொபைலை வந்து எப்படின்னா, ஒரு பழைய ஃபோனை வந்து பாக்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அப்படியே வந்து New Phone பர்ச்சேஸ் பண்ணி வாங்குற மாதிரியே ரெடி பண்ணி நிறைய பேர் மோசடி கும்பலில் ஏமாற்றிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு New மொபைல் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கும்போது எப்படி செக் பண்ணி வாங்கணும்னா, உங்களுடைய அந்த ஃபோன் இருக்கு இல்லைங்களா, New Phone, அந்த பாக்ஸுக்கு பின்னாடி ஐஎம்இஐ இந்த நம்பர் வந்து என்ட்ரு ஆகிருக்கும். அந்த நம்பரை வெப்சைட்டில் போட்டு பார்த்துட்டு நீங்கள் கரண்ட்டாக என்ன ப்ரொசீஜர் போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாரண்டியோட உங்களுக்கு ஸோ இது தெரிஞ்சிடும், டூப்ளிகேட் மொபைலா, ஃபேக் மொபைலா, தென் வந்து ஒரிஜினல் மொபைலான்றது எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், அதாவது ரொம்ப ஈஸியாக நிறைய இடத்துங்களில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்துகிட்ருக்கு. அசால்ட்டாக இருங்க. இது எப்படின்னா ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு டிஸ்பிளே போயிடும், பேட்ரி போயிடும், தென் வந்து ஃபோன் இஷ்யூஸ் ஏதாவது வரலாம். ஸோ எல்லாமே கம்ப்ளைண்ட் இருக்குங்க, லாட் ஆஃப் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ எதனால் அவங்க ஃபோன் கம்ப்ளைண்ட் ஆகிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் New மொபைல் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கும்போது கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி வாங்குங்க. சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு Video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இது ஒரு அவேர்னஸ் Video, தயவுசெய்து இது மக்களுக்கு Share பண்ணுங்கள். சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.